பா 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 வீடியோக்கு வாசல் இருக்கா? அம்மா சொல்லு தூக்க மாட்டோம். அம்மா போய் கொடுங்கோ கொடுங்க. ஒரு ரோட்டோ பார்த்தீங்களா?
அம்மா ஒரு ரோட்டோ.
விளையாடுங்க விட்ட நீங்கள் அங்கே விளையாடுங்க கொடுங்க. பிறக்கடிக்கும் பிறகு. அப்போ பார்த்தீங்கன்னா ரோயாம்மா வந்து செத்தல் எல்லாத்தையும் கட் பண்ணுறா. இப்போ என்ன அப்புறம் பார்த்தீங்களா? முழுவாக்க போட முடியாது. கால் செல்லக்குட்டியை கொண்டாந்து அப்பா எப்ப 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 எப்ப
பிடிச்சோண்டு போங்க வீட்டை வீட்டை கொண்டு போங்க தம்பி. நூற்றி ஒன்பது. ஸோ எத்தனை இருக்கு?
எங்கட அப்பாவுக்கு இதில் வந்து இது இவருக்கு வந்து இதில் நாற்பதில் போட்டிருக்கு.
ஒன்று.
எங்கட
வாங்க வாங்க தம்பி, பிடிங்க பிடிங்க பாப்பா கோழியை பிடிங்க பிடிங்க பிடிங்க.
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. இந்த மரம் வந்து இங்கே இந்த மரம் வந்து வாங்கினால் உண்மைக்குமே பார்க்க வடிவாக இருக்கு. அப்போ அந்த அண்ணாக்கு என்னென்னா இது உண்மையாகவே வளரும், இப்படியெல்லாம் பூக்குமா? நானும் இப்படி பார்த்து பார்த்து ஆசையில் எல்லாத்தையும் வாங்குறேன்னா. அனைவருக்கும் வணக்கம். நான் நானு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐ ஐ ஐ தானுமா ஐ எப்படி ஐ எப்படி விளங்கிட்டு தான் நம்ம மூடி ஒடுபடுறது தானும் தான். எங்களோட செல்லக்குட்டிய வடிவம் இருக்க பாருங்க, தலைமுடியெல்லாம் வெட்டி கொண்டு வந்திருக்கேன். தமிழுவா பார்க்க போகிறோம். என்ன செய்றீங்க என்ன செய்றீங்க?
தூங்க வாழ தூங்க.
ஓ ஆண்டு இந்த இந்த அப்பா இந்த அப்பா இந்த வீடியோக்கு வாசல் இருக்கா? அம்மா சொல்லு தூக்க மாட்டோம். அம்மா போய் கொடுங்கோ கொடுங்க. ஒரு ரோட்டோ பார்த்தீங்களா?
அம்மா ஒரு ரோட்டோ.
ஒரு ரோட்டோ தம்பி குடி
தம்பி
தம்பி தம்பி இப்போ என்ன பையனை கூப்பிட்டீங்க? ஓ தம்பி ஏன் கூப்பிட்டுறீங்க? இப்போ என்ன ஏன் கூப்பிட்டு இந்த தலைமுடி வெட்டினா அப்புறம் பார்த்தீங்களா? முழுவாக்க போட முடியாது. கால் செல்லக்குட்டியை கொண்டாந்து அப்பா எப்ப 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 உம்பு காதை பார்த்தீங்களா? காது என்னது? உம்பு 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 இது வேற இருக்கு. உம்பு ஒரு பந்து வாங்கி கொடுத்தா அந்த விழுவத்தை பார்த்துக்கணும். சு அம்மாவுக்கு தாங்க, அம்மாவுக்கு தாங்க, அஜாப்புல தாங்க, அம்மாவுக்கு அம்மா தாங்க, அஜாப்பு இல்லை இதுக்கு இதுக்கு அப்படி.
தரமாட்டா.
ஓகே, அப்போ இன்றைய நாங்கள் எங்களை விட நிற்கிறோம். அதாவது வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், தூள் செத்தல் வந்து திரிக்க போகிறோம். அதாவது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் எங்களோட அம்மா அந்த தூள் வந்து எல்லாருக்குமே விருப்பம் திரிக்கிறது. இல்லை எங்களோட மூத்த அக்காவோ சரி யாருண்டாலும் வந்து ஓ யாருண்டாலும் சரி வந்து என்ன வேளாண் கொஞ்ச நேரம் கூட நம்ம கதைக்க. அப்போ பார்த்தீங்கன்னா அம்மா அந்த தூள் திரிக்கிற முறை வந்து எல்லாருக்குமே வந்து விருப்பம். அப்போ மூத்த அக்கா தூள் திரிக்கிறதோ அன்சி அக்கா தூள் யாருண்டாலும் வந்து அம்மாவை கேட்டு தான் திரிக்கிறது. அப்போ இந்த தூள் வந்து பச்சை கறிக்கு போடலாம், மரக்கறிகளுக்கு போடலாம், எல்லா கறிக்கும் வந்து இந்த தூள் வந்து பாவிக்கலாம். வந்து என்னென்ன சேர்வைகள் எல்லாம் சேர்க்க போகிறோன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து கண்டிப்பாக காட்டுவேன். இப்போ ரோயாம்மா என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, செத்தலை வந்து நு நுள் நுள்ளுறா ஏன்னாம்மா வெட்டுறா வெட்டுறா.
முள்ளையில பட்டுறா.
அங்கே பாருங்க, அப்படியே தம்பி வாங்க, தம்பி வாங்க, தம்பி வாங்க.
அம்மாலே
வர மாட்டார், கிட்ட வர மாட்டார். பார்த்தீங்களா ரோயாம்மா என்ன செய்யறான்னு பார்த்தீங்களா, செத்தல் எல்லாத்தையும் வந்து மொளை மலண்டு வெட்டுற. என்ன ரோயாம்மா நல்லா இருக்க வெட்ட? நீங்கள் அங்கே விளையாடுங்க கொடுங்க, பிறக்கடிக்கும் பிறகு. அப்போ பார்த்தீங்கன்னா ரோயாம்மா வந்து செத்தல் எல்லாத்தையும் கட் பண்ணுறா. இப்போ வந்து நாங்கள் என்னென்ன சேர்வைகள் எல்லாம் சேர்க்க போகிறோன்றோம் கண்டிப்பாக வந்து காட்டுவேன் உங்களுக்கு. வந்து உண்மைக்குமே இந்த தூள் வந்து நல்ல டேஸ்ட். ரோயாம்மாவுக்கு எங்களோட அம்மா அந்த தூள் விருப்பம் என்னம்மா சொல்கிறேன் நீங்கள் எல்லாம் ஏன் சொன்ன நீங்களும் அப்படி
ஓ ஓ ஓ ஓ கறி நல்லா திக்கா இருக்கு.
காரமாக இருக்குமே, நல்ல காரம்.
கறி காரமும் கறி நல்லா தடிப்பா இருக்கு.
கட்டில தட்டிப்பே இருக்குமா அப்படி. அப்போ வந்து அம்மா அந்த முறையெல்லாம் வந்து இந்த தூளை வந்து நாங்கள் திரிக்க போகிறோம். இப்போ வந்து எல்லா செத்தலையும் வந்து அம்மா எல்லாத்தையும் வெட்டுறேன்.
வலிக்கும்.
நான் இப்போ வந்து நான் இன்னொன்று வாங்கினேன், அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் வாங்கோ.
அதென்ன ரோசா பிள்ளை வேற என்ன உங்களை அதுதானா புது விதமாக இருக்கு.
அது ரோசா பில்லைங்க வடிவா பார்த்தீங்களா? இந்த இந்த மரம் வந்து இங்கே இந்த மரம் வந்து வாங்கினால் உண்மைக்குமே பார்க்க வடிவாக இருக்கு. அப்போ அந்த அண்ணாக்கு என்னென்ன இது உண்மையாகவே வளருமோ, இப்படியெல்லாம் பூக்குமோ? நான் இப்படி பார்த்து பார்த்து ஆசையில் எல்லாத்தையும் வாங்குறேன்னா, ஆனால் வீட்டை கொண்டு வரைக்க அந்த பூவல் வந்து வரவே மாட்டுதான். ஓ அப்படின்னா நல்லா வளரணும் போல இருக்கு. ஆனால் இந்த கட்டை மரத்துல எப்படி பூ பூத்துருக்கேன்னா, இல்லை இது வெறும் மெல்லிய வெயில் படுற இடத்துல வைக்கட்டுமா, நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறேன்னா காலை வெயில கொஞ்சம் நேரம் கொண்டு வந்து வச்சுட்டு புறம் எடுத்து கொண்டு வந்து உங்களுக்கு வைங்கோவா.
ஏஞ்சம் ஏஞ்சம்மாக்கு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி கொடுப்போம். ஏஞ்சம்மாக்கு தான் ஒரு விருப்பம்.
ஓ எங்கம்மாவுக்கு வந்து நல்ல விருப்பம் இப்படியான ரோசா பூவல் ரெண்டு. அப்போ இதை வந்து நாங்கள் ரோசா பூன்னு சொல்லுவோம். என்ன சார் அவளுக்கு தெரியும். அடுக்கு பார்த்துங்க என்ன நல்ல கலர் இல்லை. அப்போ அதுக்காக வந்து வாங்கினா இது நம்ம விலை வந்து முந்நூறுரூவா.
அப்போ வந்து நாங்கள் இதை எங்கே வைப்போம்?
இது அங்கால் சைட்டாக வைப்போம்.
அந்த பார்க்கிங் கூட வைப்போமே, நான் வடிவாக இருக்கும்.
ம் இல்லாட்டி பூச்சி அடிக்க வைப்போமோ?
ஓகே, சாடிக்க வச்சு தான் வைக்கணுமா?
ஆ
இதை விட்டுட்டு மண்ணோட அப்படி சேர்த்து சாடிக்க வைப்போம்.
இதில் வைப்போம் இந்த கட்டில்.
இந்த கட்டில் வைப்போம், வடிவாக இருக்கும். அக்காவும் அப்படி தான் சொன்னதானே, இந்த பார்க்கிங்க்கு நிறைய பூங்காண்டு வாங்கி இந்த கட்டோட வைக்கி வடிவாக இருக்கும்னு சொன்னார். அப்போ உண்மைக்குமே வந்து நான் போன இடத்துல வேணும்னா வடிவாக இருக்குண்டு வச்சிருக்கிறோம். சரி, அப்படியே வந்து நாங்கள் எங்களோட தூளையும் வந்து நாங்கள் திரிக்கிற முறையும் வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டுறோமா.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கிൻ്റെ சத்தம் கேட்குது. அண்ணாக்கள் வந்து கொண்டிருக்கணும், வந்துட்டினோம்.
ஐயோ, நீங்கள் வாங்க. டேய், அவனை கூட்டி கொண்டு இல்லை போகல, அவனை குடுப்பு கரட்டியாச்சு.
எல்லாட்டையும் பைக்கோடான் வா பைக்கெலாம் வரணும். என்ன என்னத்தோட வாங்க வாங்க,
கப்புள்ஸோட தெரியும் கப்புள்ஸ் இவன் வேற வேற வடிவா வராது.
டிப்பி டிப்பி கும்பத்தோட வாரியல் வாங்க.
இன்றைய தினம் வந்து நாங்கள் தூள் திரிக்கிற கண்டுதான் வீடியோ வந்து தொடங்கினாங்களே நான். ஆனால் அந்த நிகழ்வு வந்து நடக்கவில்லை.
அதுதான்.
ஏன் நடக்கவில்லை?
ஓ திடீரென்று அண்ணாவும் அண்ணியும் கீரிமலையிலேருந்து வீட்டை வந்து நிற்கிறோம்.
வந்தது.
ஸோ அப்போ அவங்களுடைய இன்றைய நாள் வந்து எங்களுடைய பொழுதை கழிப்போம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து தூள் திரிக்கிறத வந்து இன்னொரு நாளைக்கு கட்டாயம் திரிக்கலாம்ன்ற மாதிரி நினைக்கிறேன்.
ஓ,
ஏன்னா ஏன் சொன்னால் அன்றைக்கு அண்ணாக்கள் வந்திருக்கபடியாக சரி வராது.
தூள் திரிக்க
மற்ற திடீரென்று வந்தபடியாக இப்போ சமையல் ஏற்பாடுகள்லாம் இனித்தான் வந்து செய்யணும். என்ன அதாவது வந்து சொல்லாமல் கொள்ளாமல் சர்ப்ரைஸாக வந்து நிற்கணும்.
ஓ
ஸோ அவங்களும் வந்து வேறொரு அலுவலாக வந்தவையல் வந்து போட்டால் அப்படியே இங்கே வீட்டை வந்தவையல். அப்போ வீட்டை வந்தவங்களை நாங்கள் மறைச்சி வச்சுருக்கோம்.
மறைக்க நாங்கள்
என்ன ஸோ மறைச்சி வச்சுருக்கோம். இப்போ மதிய நேர சாப்பாடு அதே மாதிரி இன்றைக்கு ஃபுல்லாக வீட்டை தான் நிற்க சொன்னாங்க. அதாவது வந்து இரவும் வீட்டை நின்று போட்டு நாளைக்கு இன்னும் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அப்போ அதையும் முடிச்சு கொண்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஓமன்னு சொல்லி அண்ணா நின்றுட்டோம். என்ன அப்போ நின்றதுக்காமையே இன்றைக்கு வந்து அண்ணா கூட உண்மைக்குமே வந்து
ஓ, அப்போ நீங்கள் உங்களோட அண்ணாவை வீடியோவில் காட்டுவீங்களோ?
அண்ணா வந்து வீடியோவில் காட்டையில் அது அண்ணா அந்த கோலங்கள் கொஞ்சம் மாறி இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே அன்றைக்கு வீடியோவில் சொன்னான் தானே, அண்ணா வந்து எனக்கு இப்போ தலைமுடியல் தாடியல்னு சொல்லி எல்லாம் வளர்த்துருக்கார். அப்போ இன்றைக்கும் வந்து நாங்கள் பேசினானே நான் அன்றைக்கு ஒரு அக்கா என்ன கேட்டவா, என் தலைமுடி தாடியெல்லாம் வளர்க்குறீங்களா, ஒரு வெட்ட சொல்ல சொல்லி சொன்னவாண்டு இன்றைக்கு அண்ணாக்கு நான் வந்து சொன்னான்.
ஓ
அப்போ அண்ணாவும் சொன்னேன் நாளைக்கு வெட்ட போகிறேன்னே, நான் நாளைக்கு வெட்டினா அப்புறம் கட்டாயம் அண்ணாவை வந்து வீடியோவில் காண்பிப்போம்.
ம்
மற்றது வந்து உண்மைக்குமே வந்து அஞ்சு கிராம் செய்து ஆள் வந்து என்னென்னு சொல்கிறது ஒரு வருத்தக்கார பேசுகிற மாதிரி இல்லைண்ணே.
ம் உண்மைதான்.
ஸோ ஓடி ஆடி அப்படியே தெரியுது பாருங்க.
வேலை செய்து கொண்டு மலை அது மூன்று நாளே நான் அஞ்சு உங்களை செய்து
பைக்கில் கீரிமலையிலேருந்து இங்கே வந்திருக்க ம் அஞ்சு கிராம் செய்து மூன்று நாள். அப்போ உண்மைக்குமே வந்து அதெல்லாம் கூடாது. ஆனால் என்னென்னு சொல்கிறது, ஆள் வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லும் பெருசாக கேட்க மாட்டார். அதாவது வந்து தனக்கு என்ன வருத்தம் அப்படி என்ன மாதிரி தான் இருப்பார். ஸோ வருத்தத்தையும் வந்து பெருசாக கணக்கில் எடுக்க மாட்டார்.
கடு கணக்கில் எடுக்கிறீங்களோ?
மற்ற இந்த வருத்தத்தின் விளைவு வந்து அவர் தெரியாமல் இருக்கிறார். ஸோ நாங்கள் வந்து அனுபவப்பட்டபடியாக எங்களுக்கு தெரியும் அதை குறித்து.
ஆ மற்றது வந்து நாங்கள் மறைச்சி ஓ விடாமல் என்ன நிற்கட்டுமாண்டு.
அதால இப்போ வந்தோன்னே ஆளை மறைச்சி வச்சுருக்கோமே நான் விடாமல். ம்
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து அன்றைக்கி நாங்கள் வீடியோவில் வந்து ஏழு அடைப்புன்னு சொல்லிட்டோம்.
ஓ மாறி ஏழு அடைப்புன்னு சொல்லிட்டோம்.
மாறியோ
மக்களை மன்னிச்சு கொள்ளுங்க. அண்ணாக்கு வந்து அஞ்சு அடைப்பு தானாம். அப்போ ஒரு அடைப்பு வந்து நாற்பத்தஞ்சில், ஒரு அடைப்பு வந்து ஐம்பத்தி ஐம்பத்தெட்டில்.
புத்தகம் கொப்பி ஒன்று வந்தவா கிட கிடக்க அப்படி எங்கே கழுத்து தாங்க காட்டுவோம்.
ஓ அதிலெல்லாம் பார்த்து நாங்கள் ஒரு அடைப்பு தான் வந்து தொண்ணூற்றி ஒன்பது வீதம். எங்கடக்கு
இது கொண்டெல்லாம் வரும்.
இல்லை மோடி வாங்க வேலைக்கு புதுவெல்லாம் காட்டுறேன்னு சொன்னால் நமக்கு ஒரு சரியான ஒரு விருப்பம். என்னன்னு
ஓ
வருமே
எங்கே வச்சு நீங்களுங்க?
பேக்கு.
பேக்கு தான் கிடக்கா.
ஆ ஆ கிட கிட
நைஸாக சொல்கிறா கேட்காதபடியா. நான் அவள் தான் ஃபோன் பிடிச்சி வச்சிருக்கா. என்ன நைஸாக சொன்னாலும் கேட்க அது தெரியல.
காட்டுவோம் அடை.
ம் கிளினிக் கொப்பியோடய வந்துட்டோம். அதாவது வந்து எங்கே திரிவதாக இருந்தாலும் இது கட்டாயம் கொண்டு தெரிய சொல்லி கிடக்கு.
ஓ அதை வந்து எங்கே போடுறாலும் கொண்டு நம்ம இந்த குளிசையும் கொண்டு தெரிகிறவன் நம்ம என்ன சொல்லி விட்டேன் நம்ம தான் இப்படியே காட்டினா தெரியும் நினைக்கிறேன்.
ம்
இதான் அந்த அடைப்பு. என்ன வாங்கி காட்டுங்க.
பார்ப்போம் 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 பார்ப்போம்.
அடுத்துட்டு
இந்த இதான் வந்து அந்த அடைப்பு வந்து பாருங்க. அந்த ஒன்று நாற்பது வீதத்தில் இருக்குது, இன்னொன்று ஐம்பது, இங்கே நாற்பது, அறுபது, ஐம்பது, தொண்ணூற்றி ஒன்பது.
ஐம்பது தொண்ணூற்றி ஒன்பது.
ஸோ எத்தனை அடைப்பு?
எங்கட அப்பாவுக்கு இதில் வந்து இது இவருக்கு வந்து இதில் நாற்பதில் போட்டிருக்கு.
ஒன்று
எங்களுடைய அப்பாவுக்கு இதில் வந்து தொண்ணூற்றி ஏழுண்டு போட்டிருந்தார்.
அம்மாளே
அதுதான் அப்பாவுக்கு அந்த உடனே ஆப்ரேஷன் செய்யணுமென்று நின்றேன். உங்களோட அவருக்கு வந்து நாற்பது போட்டிருக்காரு. பிரச்சனை இல்லையன்ற மாதிரி இங்கே இதுதான்.
பிரச்சனை ரெண்டபடியாக தான் விட்டுருக்கேன். வேற மற்றது வந்து இன்னும் ஒரு முக்கியமான விசிட்டர்ஸும் வந்திருக்கணும்.
ம்
வேணா கட்டாயம் காட்டணும்.
ஓ
இங்கே வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, இங்கே படி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, இங்கே இங்கே வந்திருக்கேன். இங்கே உங்களுடைய செல்லக்குட்டி. அதான் யாரை பார்க்க வந்த நீங்கள்?
யாரை பார்க்க வந்த நீங்கள்? ஆயி
யாரை பார்க்க வந்த நீங்கள்? யார தம்பி? யார தம்பி? தம்பி இப்போ
தம்பியை போய் போய் கொஞ்சம் கொண்டே இருக்கிறா. தம்பி இப்போ நித்திர போயிட்டேன்.
அண்ணா கிட்ட போயிருந்தனா அப்போ ஆள் வந்து உடனே தம்பியை பார்க்க போகிறேன்னு சொன்னால்,
ஆட்டோ குழந்தைன்னு சொல்லுங்க விளக்கமா.
இது வந்து எங்களோட பிரசாத் அண்ணாவுடைய மகள்.
ரெண்டாவது மூன்றாவது நாள்
நாங்கள் பிறந்தநாள் கேக் கட் பண்ணி போட்டிருப்போம்.
ஓ கல்யாண வீட்டு ம் போட்டிருந்தான்.
அதே மாதிரி அவருக்கு வந்து ரிசப்ஷன் நடந்தது அப்படின்லாம் சொல்லி வீடியோ போட்டிருப்போம். அவருடைய மகள், ஒரு மகள் நாளுக்கு இப்போதைக்கு.
ம் புவிதா
புவிரா ஹாய் சொல்லு. ஹாய் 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 பாய்.
பாய் ஐது தலை முடியாது.
அச்சா ஓ ஆளுக்கு சரியான இது
எங்க தம்பி? எங்க தம்பி? நித்திரியோ நித்திரியோ?
என்னென்னு நித்தா கொள்ளுது? என்னென்னு நித்தா கொள்ளுது? ஆ நித்தா கொள்ளுதோ? என்னென்னு நித்தா கொள்ளுது? வந்த நீங்களோ?
இவ இப்ப தம்பியை பார்க்கணும்னு வந்திருக்கிறார். இன்றைக்கு தம்பி இந்த உயிரை அப்படியே கழிச்சி போட்டு தம்பிடுவார். ஒழும்பின அப்புறம் ரெண்டு பேரும் அவருக்கு வீடியோ எடுப்போம். என்ன விளையாடின பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நாங்கள்.
ஓ விளையாடினோம். அவருக்கும் வந்து சின்னாக்கன்னு சொன்னால் சரியான விருப்பம்.
ஓ அப்பா கொடுப்பார் உடனே குட்டி புள்ளியெல்லாம்டா.
ம் உங்களோட பேர் என்ன? என்ன என்னம்மா எல்லாம் சிங்களமாக தான் கிடக்கு, எங்களை சிங்களங்கள் தெரியாது. சரி போய் விளையாடுங்க.
ஆனால் அணைஞ்சிட்டேன் நல்லது.
ஓ அணைஞ்சிட்டா. அக்காவோட விளையாடுங்க, அக்காவோட அக்காவோட என்ன?
அக்கா விளையாடுமா
ஓ அக்காவா அக்கா பந்து கொடு. ம் ஓகே. அப்போ நாங்கள் இன்றைய நாள் வந்து அண்ணாக்களோட எங்களுடைய நாட்களை நல்ல வடிவாக கழிப்போம்னு சொல்லி இருக்கிறோம்.
கழிக்க அப்புறம்
முதல் கட்டமாக வந்து சமையல் வேலையை ஆரம்பிப்போம்.
ஓ
ஸோ வர்றவங்களுக்கு வந்து முதல் கட்டமாக நல்ல சாப்பாடு கொடுக்கணும்.
சமையல் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் சமைக்கிற சாப்பாடு வந்து அவருக்கு வந்து உண்மைக்குமே வந்து சரி வராது.
ஒரு சாப்பாடும்
ஏன்னு சொன்னால் அவளுக்கு வந்து கொலஸ்ட்ராலும் கூட நிற்கிறபடியாக என்ன சாப்பாடு எல்லாம் சாப்பிடவே வேண்டாம்னு சொல்லி கிடக்கு.
எண்ணெய் சாப்பாடுகள்
அப்போ பார்ப்போம் என்ன சமைக்க போறீங்களோ தெரியல.
இந்த கொரோனாலே தானே அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி சமைச்சு கொடுப்பேன்.
மற்ற இறைச்சி
ஏன்னா நான் என்ன திடீர்னு வீட்டுக்கு வர டேஸ்ட் இல்லாமல் சமைச்சு கொடுக்குறது.
டேஸ்ட்டாக தான் சமைக்கணும்.
டேஸ்ட்டாக சமைக்கணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விடுவேன்.
இறைச்சி சாப்பிடக்கூடாதா, முட்டை சாப்பிடக்கூடாதா, கறிகளுக்கு தாளித்து போடக்கூடாதா, எண்ணெய் விடக்கூடாது, மூன்றாம் பாலில் காய்ச்சணுமா.
முட்டை சாப்பிடக்கூடாது, வெள்ளை சோறு சாப்பிடக்கூடாது, ஓ எண்ணெய் விடக்கூடாது. மூன்றாம் பாலில் காய்ச்சணுமா கடவுள் இன்றைக்கு கடுஞ்ச தலையை சுத்து முட்டைக்கு
அப்போ இன்றைக்கு கடும் சமையல் இல்லை. ஆனால் அனுண்ட சமையல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்போ நீங்கள் வந்து சமையலை வந்து ஆரம்பிங்க. அண்ணி நிற்கிறா, ரோஜா அம்மாவும் நிற்கிறா, சரி சமைங்க என்ன.
பிரச்சனை இல்லை. ஓ
சரி ஓகே, வாங்க நாங்கள் சமையலுக்குள்ளே போகலாம். ஆனால் என்ன தேர்றியல் என்ன நடக்கு என்ன நடக்கு?
ஆ வெங்காயத்தை காணையிலே சமையல் நடக்கு
கடவுளோட சமையல் நடக்குதோ?
அதில் கூடலாம் வந்து ஒரு நோமலாக ஒரு சமையல் நடந்து இருக்கு. திடீரென்று வந்தா என்னன்னு தெரியல. அப்போ
பழையபடி இருப்பிடத்துக்கு வந்துட்டு அடுப்ப
அதான் நல்லா இருந்துச்சு. அப்போ கேஸையும் கொண்டு பின்னுக்கு வச்சாச்சு, இன்னும் நல்லா போட்டது பார்த்தீங்களா? இஞ்சி பாருங்க, இது வந்து தம்பிக்கு கொடுக்க சொன்னேன்னா நல்ல சத்தா. இது என்ன பேர் இதுக்கு? பூசணிக்காய்க்கு துபாய் பூசணிக்காய்.
துபாய் பூசணிக்காய்.
அதுதான் இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணுமா, குழந்தைகளுக்கு வந்து நல்ல சத்தாமன்னு சொல்லிக்கணும்.
இப்போ நானும் சாப்பிடலாம்.
ஏ நீங்கள் குழந்தைய நல்ல குழந்தை முகம். அப்போ இந்த துபாய் பூசணிக்காய் வாங்கி வச்சுக்கேன். இது வந்து தம்பிக்கு வந்து சொதி வைக்கிறதுக்காக வந்து அங்காள அடுப்பில் வந்து கறி அவிஞ்சு கொண்டு இருக்குது. அங்கே அவ என்ன செய்யறான்னு பாருங்க. அப்படியே வீட்டுக்கு வேலைக்கு வச்சு வீட்டை வந்தாங்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா? அவள் வந்து தான் வெங்காய பூ வெட்டுறேன்னு சொல்லி கேட்டிருந்தா. அப்போ அதுக்காக வந்து வெங்காய பூ வெட்ட கொடுத்துக்கிறாங்க. அவள் நிற்க எனக்கு சமைக்க அந்த வேற உண்மைக்குமே வந்து எப்படி சாப்பாடு வந்து அமைதோ தெரியா.
நீங்கள் அப்படி சொல்லலாம்.
அந்த அதுக்காக தான் மற்ற அவங்க அண்ணா வந்து எண்ணெயில் ஒன்றும் பாவிக்கக்கூடாதாம், ஒன்றும் செய்யலாமல் போயிடுச்சு. இன்றைக்கு திடீரென்று வந்தடியா. அப்போ ஆக நான் வந்து எண்ணெயில் ஒன்றும் பாவிக்கலை, தாளிச்சோ ஒன்றும் போடையில. நார்மலான ஒரு சமையல் தான் வந்து சமைச்சு கொண்டிருக்கிறோம். அந்த வந்து அப்போ குத்தரிசி தான் போட்டுனான், வெள்ளை அரிசியும் வந்து போடையில. வச்சி தான் வந்து காய்ச்சி இருந்த வசந்த் வச்சியும் அவர் சாப்பிடக்கூடாத முறையில் வந்து வச்சியும் வந்து காய்ச்சல. அப்போ சின்மீன் தான் வந்து காய்ச்சல, மீன் வந்து காய்ச்சல. சின்மீன் கொஞ்சம் நல்லா இருக்க மாட்டேறியா, சின்மீன் வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். அப்போ வந்த இடத்துல அவங்களும் வந்து வெங்காய பூ க பார்த்துட்டு தான் வெட்டுறேன்னு சொன்னால் அப்போ சரின்னு சொல்லி போட்டு வெங்காய பூ வந்து கொடுத்துருக்குறேன் வெட்டுறதுக்கு. கொமட்டுறது பார்த்தீங்களா?
நீங்கள் என்ன வேலை செய்ய போறீங்க?
நான் அங்கே ஆப்ரேஷன் செய்கிறேன் மாவுளுக்கு.
ஆ மாவுல அங்கே தம்பி தோட்ட மாவுளெல்லாம் விழுந்து போட்டுதுங்கோ. வெளியால் வச்ச மாவுளெல்லாம் விழுந்துட்டு பார்த்து நீங்கள். அது தம்பி வந்து சும்மா அப்படித்தான் இப்படி இருந்த மாவுல வந்து அவர் தெரியாது ஏஞ்சி பின்னால் நிற்க அவர் வந்து கூப்பிட்டவர். கூப்பிட அப்படியே விழுந்தது மாவுள். நான் பயந்து போட்டேன். சரி தம்பின்ற கால் ஒன்று குளறியால நல்ல காலம் ஒன்று நடக்கல. அப்போ எல்லா மாவுளும் அப்படியே அந்த லைனில் விழுந்துச்சு. இப்போ அதைத்தான் வந்து இப்போ வசந்த் சீர்படுத்துது. இப்போ நீங்கள் சீர்படுத்துங்க, நான் சமைக்கிறேன்.
சமையல்காரை திடீரென்று மாற்றம்.
அதுவும் பாவம் தானே, அப்ப அதான் சமைக்கிறேன்.
இல்லையா
என்ன வெங்காயம் கொஞ்சம் பார்க்க
சட்டி வெறுத்து போட்டுது.
வெங்காயம் போய் எனக்கு பெருசாக அந்த இது
சட்டி வெறுத்துட்டு
கணக்கு ஆ காணும்.
அவ்வளோதான் காணுமாண்ணா? ஏன்னா கொஞ்சம் தானே அப்போ என்ன என்னண்டு
வெறுத்துட்டேன்னு வெறுத்துட்டேன்னு சொல்ல நம்பிட்டீங்களே.
ஏனுங்க
சின்னனா போட்டுதுன்றார்
இதுதான் கணக்கு.
அதுதான் கணக்குதா இல்லையா?
ஆறும் பெருசல்ல என்ன
தராது இதில் வச்சு செய்கிறா பாரு. அவள் எல்லா கறியும் வந்து அவிச்சு தான் காய்ச்சிறவா
அவருக்காக.
ஓ
அவருக்காக. அவ அதைத்தான் அவ வந்து சாப்பிட்றாவா.
ஆனால் உங்களோட விட்டு நாங்கள் முதல் முதல் ஒரு நாள் வந்து சாப்பிட்டோம்.
ஓ
அது அணு இன்னும் மறக்கல. என்ன
முருங்கங்காவும் இறாலும் போட்டு
நேற்று முருக்கங்காய் தந்த வந்த நீங்க தரணும்னு மறந்து போல.
அதையா?
நீங்கள் தந்தாலும் அணுவுக்கு அது காய்ச்ச தெரியாமல் இருக்காங்க கறி.
ஓ அது உண்மை. அது நீங்கள் அந்த இறால் போட்டு முருங்கங்காய் வச்சு காய்ச்சிங்க மணியா இருந்த அது வேறு லெவலாக இருந்தது.
அப்ப என்ன நீங்க தத்தம் நான் செய்து
ரெண்டு இனி வந்தால் சாப்பிட மாட்டோம் கூட. நீங்கள் அவிச்சு தருவீங்க.
நான் வேற யாரையும் வந்தா பொரிச்சு சமைக்கிறேன் நான்.
பொரிச்சு
அப்ப எங்களுக்கு ரெண்டு பேருக்கு மண்டபடியா வச்சு சமைக்கிறேன் நான்.
அவிச்சு தான் சமைக்கணும். அவ அதை தான் அவ வந்து சாப்பிட்றா. அவன் அப்போ அவாக்கு இனி அடைப்பு வராது. ஏன்னா
அனுவுக்கு அடைப்பு வேற ஒரு ஆசை இருக்கு போல இருக்குது.
இல்லை எனக்கு உண்மையா பயமும் கொண்டு அடைப்பு வருத்தம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு உங்களை வே கட்டுப்பாடே இல்லை துளியும். எனக்கெல்லாம் பொரிச்சு காய்ச்சி சாப்பிட்றது விருப்பம். சரி அதான்.
எல்லாருக்கும் அதுதான் விருப்பம்.
ஆனால் நீங்கள் தூட்ட சோறு சாப்பிட்டு கொண்டே உங்களுக்கு அடைப்பு வந்திருக்காங்க பெரிய அதிசயமாக கிடக்கு என்ன?
அது பிறகு
ஓ வியல் அவருக்கு அண்ணாக்கு ஏனண்டா அவிய கூடுதல் தீட்ட சோறு இல்லை நீங்கள் சாப்பிட்றீங்களா? நான் பெருசாக எண்ணெயல் பாவிக்கிறேன் இல்லை கூடுதலாக மீன் சாப்பிட்றேன்.
கொலஸ்ட்ரால் கூட காணும் அண்ணா, கொலஸ்ட்ரால் கூட நிற்கா.
கொலஸ்ட்ரால் கூட.
கொலஸ்ட்ரால் கூட நிற்கிறேன்.
ம்.
நான் பார்த்து நான் உங்களை அண்ணா அந்த அந்த அடைப்பு இதுவெல்லாம் எல்லாம் அப்பாண்டி நான் வாங்கி பார்க்கல. அது எனக்கு ஒன்றும் தெரியல அதை பற்றி. ஆனால் அவங்க அண்ணாவுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ஒரு அடைப்பு, அறுபது மற்ற தொண்ணூற்றொம்பதுலேயுமே ஒரு அடைப்பு இருக்குது. அந்த கொப்பி பாக்கிக்க தெரிஞ்சே இல்லை. அந்த ஒரு ஒரு அடைப்புலேயும் அந்த கா டேட் டேட் போட்டு போட்டு எழுதி கிடக்கு என்ன
ஓ அது ஒன்று கூட ஒன்று கூட. ஓ ஒரு அடைப்பு கூட.
கூட என்ன அஞ்சு கிராம் எடுத்தது சரியான நெஞ்சு நோவா
ம்.
இந்த மை போட்டாலே நெஞ்சு
அதுதான் நோத்தானே முழுக்க முழுக்க விட்டு பார்க்கலாம் மறந்துட்டு ஓயாமா அவசர அவசர வேலை செய்தால எனக்கு
உடம்பெல்லாம் ஒரு நோத்தானே நிறைய ரத்தம் போனது. நீங்க வேணும் வெங்காயம் போட
கரண்டியால சுட்டு போட்டீங்களே. அம்மாக்கு கரண்டியால சுட்டு போட்டா
என்ன வேணும் தம்பி? நான் வாங்க, நான் வாங்க.
என்ன செய்யறான்னு யோசிச்சு
அது சப்பாத்தோட ஒரு நாள் நடக்கவும் இல்லை.
நிக்கிறேன்.
ஹலோ சொல்லு, ஹலோ தம்பி, ஹலோ தம்பி, ஹலோ கதைக்கல.
பா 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 பா.
அண்ணா கவ்வா கொடுங்க அண்ணாக்கு.
பா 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 பா.
தம்பி கொண்டு
தம்பி என்ன ஏதோ சண்டைக்கு போகிற பொலிபால் போகிற விளையாட போகிறோம்.
காத்து காட்டுங்க கோழி பாப்பா.
கூப்பிடுங்க, பா பா பான்னு கூப்பிடுங்க.
பாப்பா பாண்டு
நம்ம கூப்பிடுங்க. பா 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 பா.
பிடிக்கிறேன்.
பிடிச்சோண்டு போங்க வீட்டை, வீட்டை கொண்டு போங்க தம்பி. வீட்டை கொண்டு போங்க தம்பி.
சப்பாதோட புதுக்கமாக
சொட்டு பயமும் இல்லை.
கோழி
அரிசி எடுத்துக்கொண்டு
ஆட்டம் ஆட்டம் தம்பி, ஆட்டம் ஆட்டம். அடி அடி இருக்கக்கூடாது அப்ப அடி.
அதில் காலிக்கிட்டே
குட்டிப்பானே.
தம்பி என்னப்பா?
பா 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 பயமா அவனுக்கு.
என்ன தெரியும்? அம்மா மிரட்டுறியா நீ கோழியை?
ஆட்டம் ஆட்டம் ஆட்டம்.
ஆ நடக்குது.
தாய் பிடிங்க பிடிங்க பாப்பா கோழியை பிடிங்க பிடிங்க பிடிங்க
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
பிடிங்க பிடிங்க தம்பி பாப்பா கோழியை பிடிங்க, வீட்டை கொண்டு போவோம். ஓ பிடிங்க பிடிங்க.
சரி சரி, எங்க பாப்பா கோழி? பா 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 பா. கேளுங்க கேளுங்க கேளுங்க, எங்க நிக்கி? பிடிங்க பிடிங்க, நீங்க
அவனை முன்னே போடு.
நீங்க பிடிங்க பிடிங்க பாப்பா கோழி பிடிங்க, நீங்க பிடிங்க தம்பி, பிடிங்க பிடிங்க.
பிடிங்க தம்பி பாப்பா கோழியை.
அம்மா தமது அடி. ஓ அவ்வா கொடு, அவ்வா கொடு தம்பி, அவ்வா கொடு. அவ்வா என்ன? புடி புடி புடி.
காலுக்கு மேல போடு அரிசியை சப்பாத்து.
கொத்தி போடும்.
தம்பி என்ன? அவ்வா கொடு தம்பி. புடி புடி புடி.
பிடிங்க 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 கோழியை பிடிங்க, பிடிச்சி கொண்டு வாங்க, வீட்டை கொண்டு போவோம்.
என்ன? ஆச்சா என்ன
ஆனால் ஒன்றை பிடிச்சி கொடுங்க காலோட என்ன
என்ன போய் நான் கூட பிடிக்க மாட்டேன். ஓ.
ஏ
காலு கொண்டு போடும்.
கொத்து கொத்து தம்பி கொத்து. சரி காணும் வாங்க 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 காணும் வாங்க.